ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு இந்த Thaai maman seer இந்த கிராமங்களில், மதுரை பகுதிகளில், மதுரை சுற்றி உள்ள ஊர்கள், அதாவது மதுரை, காரைக்குடி, அருப்புக்கோட்டை, விருதுநகர், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென் தமிழகத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய Thaai maman seer பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் செலவழித்து ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டு, ஒரு ஸ்டார் ரேட்டிங் ஏதாச்சும் கொடுங்க. இந்த Thaai maman seer அப்படிங்கிறது அந்த தொன்று தொட்டு நம்மளோட பல தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்து, பல மூதாதையர்களுக்கு முன்னாடி தலைமுறையிலேருந்து வர்றதுங்க. இது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு அண்ணனோ தம்பியோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்துட்டு அந்த Thaai maman seer வந்து அவங்க வந்து கொண்டு வரணுங்க. ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அண்ணனோ தம்பியோ அந்த சீர் கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு குழந்தை பிறந்ததுலேருந்து ஆரம்பிக்குது இது. குழந்தை பிறந்தோடனே பாருங்க, அந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா, அவங்களோட வீட்டுக்கு திருப்பி கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அப்போ வந்துட்டு இந்த Thaai maman வந்து சீர் செஞ்சு இந்த குழந்தைக்கு அனுப்பணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைங்க வந்து Kathukuthu வைப்பாங்க, மொட்டையை எடுத்து Kathukuthu வைப்பாங்க, கோவிலில் முடி இறக்குவாங்க, தலை மொட்டை. அப்போ வந்துட்டு Kathukuthu வைப்பாங்க. அந்த காது குத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீர் செய்யணுங்க, Thaai maman வந்துட்டு சீர் செய்யணும். அடுத்து பா அது வந்து அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வந்து வேறுபடும். எப்படின்னா அந்த Thaai maman எந்த அளவுக்கு வசதியாக இருக்காரோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் வந்து செய்முறை செய்வார். நீங்கள் மதுரை சைடு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க சீரெல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தாய் மாமனோட பவரை காட்டுறதுக்காக அவ்வளோ ஒரு சீர் கொண்டு வருவாங்க. மற்ற ஊர்க்காரங்க பார்த்தானே, என்னடா இவ்வளோ சீர் செய்கிறாங்க, Thaai maman சீர் இவ்வளோ கொண்டு வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம்லாம் அப்படியே தலையில தூக்கி வச்சு வருஷம் அவ்வளோ நீளத்துக்கு வருஷம் இருக்குங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மதுரை சைட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு வந்து சீர் வந்து நிறைய செய்வாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆண் குழந்தைக்கு வந்து குழந்தை பிறந்த உடனேயே சீர் செய்யறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காது குத்துக்கு இது வந்து பெண் குழந்தைக்கும் இது செய்வாங்க, ஆண் குழந்தைக்கும் செய்வாங்க. அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த குழந்தை வந்து தாவணி போடுறதுன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்கங்க. இந்த தாவணி போடுறது அப்படின்னு சொன்னா ஒரு பத்து வயசுல, பத்து பதினோரு வயசுக்குள்ள அந்த குழந்தை வந்து வயசுக்கு வர்றதுக்குள்ள இந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அப்போ வந்து Thaai maman வந்து அந்த குழந்தைக்கு வந்து சீர் செய்வாங்க. Thaai maman வீட்டுல இருந்து வந்து சீர் செய்வாங்க. அதுக்கடுத்து எத்தனை Thaai maman இருக்காங்களோ அவங்க எல்லாருமே செய்வாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் மொத்தமா சேர்ந்தும் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து நாங்க தனித்தனியாவே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாகவும் செய்வாங்க. இந்த Thaai maman சீருக்கு கொஞ்சமே குறைஞ்சது இல்லைங்க. அத்தை சீர், Thaai maman எந்த அளவுக்கு செய்யறாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அத்தையும் வந்துட்டு சீர் செய்வாங்க.
நீங்கள் மட்டும்தான் செய்வீங்களா, நானும் என் அண்ணன் பிள்ளைகளுக்கு தம்பி பிள்ளைகளுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து செய்வாங்க. அதுவே பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் கெடா விருந்துதாங்க. இந்த Thaai maman seer வர்றப்ப அந்த காது குத்தா இருந்தாலும் சரி, சடங்கா இருந்தாலும் சரி, வந்து Thai maman வீட்டுக்கும் சரி வர்றவங்களுக்கும் சரி கெடா விருந்து தான் போடுவாங்க. தலவாழை இலை போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து கடா வெட்டணும், பதினோரு கடா வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே பாருங்க அன்னைக்கு வந்துட்டு கறி விருந்து தாங்க. அது மதுரை சைடு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே தெரியும். இந்த Kathukuthu, Sadangu, பூ புனித நீராட்டு விழான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்குங்க. விதவிதமாக Seer, இந்த சாமான்லாம் உங்களுக்கு எங்கே இருந்தால் கிடைக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். கொஞ்சம் ரொம்ப நல்லா வசதியாக இருக்கவங்க அவங்க வசதி தகுந்த மாதிரி நகையெல்லாம் கூட போடுவாங்க. ஒரு சில விசேஷங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களே பாருங்க நகைகள்லாம் கொண்டாந்து செய்வாங்க. அந்த குழந்தைக்கு வந்துட்டு நகையை நிறைய சேர்ந்துரும். அந்த அளவுக்கு தாய் மாமே வீடும் போடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களும் வந்துட்டு செய்வாங்க. செய்முறை மாதிரி செய்கிறவங்க வந்துட்டு அந்த நகையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுக்கடுத்து அந்த குழந்தைக்கு Sadangu வைப்பாங்க. இந்த குழந்தை வயசுக்கு வந்துருச்சு இல்லையா, தண்ணி ஊத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அதுக்கடுத்து வந்து சடங்குன்னு சொல்லி பத்திரிக்கை அடிச்சு அது வைப்பாங்க. இது ரெண்டுக்குமே வந்துட்டு Seer செய்வாங்க. Thai maman வீடும் சரி, அத்தை வீடும் சரி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க சொன்னால் அந்த குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்கல்ல, அப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் Thai maman வீட்டிலேருந்து Seer வருங்க. Seer வந்து ஆக்கி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து அந்த பொ பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்துட்டு மட்டன் சாப்பாடு ஆக்கி போட்டு இந்த கல்யாணம் பண்ண போறாங்கல்ல அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ ஆக்கி போட்டு அவங்களுக்கு பட்டு சேலையோ நல்லா அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸோ நகையோ அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க.